ஒரு காலத்தில் இந்த ஸ்வீட்டெல்லாம் பேக்கரியில் தான் வாங்கி சாப்பிட முடியுங்கிற நிலமை போய் இப்போ எல்லா ஸ்வீட்டையுமே வீட்டில் ட்ரை பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாதுஷா ரெசிபி. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாதுஷா செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அது மெஷரிங் கப்பில் கரெக்டாக 250 கிராம் இருக்குது. அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத நல்ல கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்தும் சேர்க்காமலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேணால் கரிச்சிரும். அடுத்தது ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிக்கிட்டு கீழே உள்ள லேயரை மேலேயும் மேலே உள்ள லேயரையும் இப்படி ரொட்டீனாக வைங்க. இந்த மாதிரி வைக்கும்போது லேயர் நிறைய பாதுஷால ஃபார்ம் ஆகும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் செய்கிறோம்.
பாதுஷாக்களையெல்லாம் ரெடி பண்ணி ஒரு சுகர் சிரப்பில் போட போகிறோம். அதுக்கு சுகரோட மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கப்பால் நம்ம மைதா எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து பாகு பதம் கம்பி பதம்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு விளக்கெண்ணெய் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அந்த சுகர் சிரப்பை வந்து ரொம்ப டைட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாதுஷாவுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி லைட்டாக கையால் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு கட்டை விரலால் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சின்ன சின்னதாக அழகான பாதுஷாக்கெல்லாம் ரெடி ஆகிடும். நீங்கள் இதை வந்து பெரிய பாதுஷா வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து லைட்டான சூடில் இருக்கணும், ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. நீங்கள் போட்ட பிறகு ஒவ்வொரு பாதுஷாக்களும் மேலே எலும்பி வரணும். அதுதான் கரெக்டான எண்ணெய்க்கான பதம். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஜீராவில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க பாதுஷாக்கள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்த பாதுஷாக்கள் எல்லாத்தையுமே முடிஞ்சால் நல்லா ஓவர் நைட்டு வரைக்கும் ஊற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் அ டே வச்சு ஊறட்டும். அப்போ தான் நல்லா உள்ளே இறங்கி நல்லா ஜூஸியான பாதுஷாக்கள் ரெடி ஆகும். இதுக்கு மேலே நல்லா நட்ஸை தூவி டெக்கரேட் பண்ணி சர்வ் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்ம பாதுஷாக்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனலில் நிறைய ட்ரெடிஷ்னல் ரெசிபி போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதாகவும் அதே சமயத்தில் நிறைய டிப்ஸோடு கொடுத்துருக்கேன். போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.